இன்றைக்கு இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். திருமறையிலிருந்து ஒரு வசனத்தை நாம் படிக்க கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை இப்பொழுது நாம் படிக்க கேட்போம்.
உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும்
உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும்
உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள்.
உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள்.
அவன் ஒருவனாய் இருக்கையில்
அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன்.
நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆசீர்வதிக்கும் தேவனை குறித்து உங்களுக்கு நான் அறிமுகம் செய்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆபிரகாம் என்ற தனி மனிதனை தேவன் அழைத்து அவனை ஆசீர்வதித்து பெருக பண்ணி ஆபிரகாம் என்ற மனிதனுடைய பெயரை பெருமைப்படுத்தி அவனுடைய சந்ததியாகிய மக்கள் இன்றைக்கு இஸ்ரேல் என்றதான தேசத்திலே வாழ்ந்து வருகிறார்கள். தேவன் எவ்வளவு பெரியவர், அவருடைய வல்லமை எவ்வளவு பெரியது, அவர் அழைக்கிற மனிதர்களை எவ்விதமாய் அவர் ஆசீர்வதித்து உயர்த்துகிறார் என்பதற்கு இதைவிட சிறந்த உதாரணம் ஒன்றை உங்களுக்கு நான் வழங்கிவிட முடியாது. ஆபிரகாம் என்ற மனிதனை தேவன் அழைத்தார் என்று சொல்லி ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை உள்ள வசனத்தில் நாம் படித்து தெரிந்து கொள்ள முடியும். அதை நாம் இப்பொழுது படிக்க கேட்போம்.
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி,
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும்
நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு
உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு
புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன்.
உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன்,
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன்.
உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம்
பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம்
உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆமென். இந்த பகுதியிலே ஆபிரகாமுடைய அழைப்பை பற்றி நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆபிரகாமை தேவனாகிய கர்த்தர் அழைக்கிறார். அவர் அழைக்கும் போது, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ, உன்னை நான் பெரிய ஜாதியாக்குவேன், பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை தந்து ஆபிரகாமை அழைக்கிறார். இந்த ஆபிரகாமை தேவன் அழைக்கும் போது ஆபிரகாமுக்கு வயது 75 வயதாய் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ஆபிரகாம் என்றதான மனிதனுடைய மனைவியினுடைய பெயர் சாராள் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இவர்கள் இருவரையும் தேவன் அழைக்கிறார். ஆபிரகாமை தேவன் அழைக்கும் போது அந்த அழைப்புக்குள்ளாக சாராளுடைய அழைப்பும் உறுதி செய்யப்படுகிறது. எனவே ஆபிரகாம் உடனே தேவனுக்கு கீழ்ப்படிந்து போனான் என்று அடுத்த வசனத்திலே நாம் படித்து தெரிந்து கொள்ள முடியும். எனவே 4ஆம் வசனத்தை இப்பொழுது நாம் படிப்போம்.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான்.
அவன் புறப்பட்டு போனான்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆபிரகாமுக்கு சொன்னபடியே ஆபிரகாம் புறப்பட்டு போனான். இன்றைக்கு தேவனுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளும் மனிதர்களை தேவன் தேடுகிறார். தேவனுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு தேவனை பின்பற்றி போகிற ஜனங்களை ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த ஆபிரகாம் கீழ்ப்படிந்தான். ஆபிரகாம் கீழ்ப்படிந்தபடியினாலே தேவன் அவனை ஒரு தேசத்திற்கு அழைத்து சென்று அந்த தேசத்தில் இருந்த பொல்லாத குடிகளை துரத்தி அந்த தேசத்தையே அவனுக்கு வாக்கு பண்ணின வண்ணமாக சுதந்திரமாக கொடுத்தார் என்று வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சந்ததி தான் இன்றைக்கு யூதர்களாக இஸ்ரேல் தேசத்திலே வாழ்ந்து வருகிறார்கள். தேவன் மிகவும் பெரியவராகவும் அவர் நமக்கு நன்மைகளை அருளி செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு அவர் உதவி செய்கிறவராக, ஆசீர்வாதத்தை பகிர்ந்து கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆபிரகாம் தன்னுடைய அழைப்பில் உண்மை உள்ளவராக, தன்னை அழைத்த தேவனுக்கு உண்மை உள்ளவராக அவர் கீழ்ப்படிந்து புறப்பட்டு போனார். அப்படி புறப்பட்டு போன போது தேவன் அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்தார், அவரை ஆசீர்வதித்தார், ஒரு பெரிய ஜாதியாக உயர்த்தினார். இப்பொழுது ஆபிரகாமுடைய தேவை என்ன என்று நாம் அறிந்து கொள்வோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே அவருடைய தேவை என்ன என்பதை நாம் இப்பொழுது படித்து தெரிந்து கொள்வோம்.
கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ?
கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ?
உற்பக்கால திட்டத்தில்
ஒரு உற்பத்தி கால திட்டத்தில்
உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன்,
உன்னிடத்துக்கு திரும்ப வருவேன், அப்பொழுது
அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார்.
சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். தேவனுக்கு துதி உண்டாவதாக. தேவன் ஆபிரகாமுடைய தேவையை அறிந்திருந்தார். ஆபிரகாம் பிள்ளை இல்லாதவராக காணப்பட்டார். இந்த ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை அருளி செய்தார். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று சொல்லி அவர் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் அழைக்கப்பட்டு பல வருடங்கள் ஆயிற்று. நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தேவனை அவர் பின்பற்றி நடந்து கொண்டிருக்கிறார். அப்படியாக இருக்கும்போது ஆபிரகாம் இப்பொழுது 99 வயதை எட்டிவிட்டார். ஏறத்தாழ 24 வருடங்கள் அவர் காத்திருக்கிறார், பொறுமையுடன் காத்திருக்கிறார். தேவன் பேரில் அவருக்கு கொஞ்சமும் சந்தேகம் வரவில்லை. தேவனை விட்டு அவர் விலகவில்லை. தேவனுக்கு உத்தமமாக அவர் ஆராதனை செய்து கொண்டிருந்தார். அந்த ஆபிரகாமுக்கு ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம் வந்தபோது தேவன் அதை சொல்லுகிறார், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? ஆபிரகாமுக்கு ஆண்டவர் அந்த நம்பிக்கையை அவர் உயிர்ப்பித்துக் கொள்ளும்படியாக, நம்பிக்கை அவர் காத்து கொள்ளும்படியாக அவர் 3 முறை பேசினார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் முறையாக அவரிடத்தில் பேசும்போது தேவன் சொன்னார், நீ உன்னுடைய கூடாரத்தை விட்டு வெளியே வந்து பார், வானத்தை அண்ணாந்து பார், வானத்து நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமானால் எண்ணு, அவ்வளவாய் உன் சந்ததி இருக்கும் என்று சொல்லி ஆபிரகாமிடத்திலே தேவன் பேசினார். இரண்டாவது முறையாக தேவன் பேசும்போது பூமியின் தூளை எண்ணிப்பார், அதை எண்ணக்கூடுமானால் உன்னுடைய பின் சந்ததி இப்படியாக இருக்கும் என்று சொல்லி, எண்ணிக்கைக்கே அடங்காத சந்ததியாய் இருக்கும் என்று சொல்லி அவருடைய சந்ததியை குறித்து தேவன் பேசினார். மூன்றாவதாக கடற்கரை மணலை எண்ணிப்பார், நீ கடற்கரை மணலை எண்ணக்கூடுமானால் உன்னுடைய சந்ததி எண்ணக்கூடும், இப்படியாக எண்ண முடியாத அளவுக்கு உன்னுடைய சந்ததி இருக்கும் என்று சொல்லி ஆபிரகாமிடத்திலே தேவன் பேசினார். இப்படியாக 3 முறை அவருடைய நம்பிக்கையை ஸ்திரப்படுத்தும்படியாக, உயிர்ப்பிக்கும்படியாக தேவன் பேசினார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இறுதியாக கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ என்று சொல்லி தேவன் அவரிடத்திலே சவாலாக பேசினார். தேவன் இன்றைக்கும் நம்முடைய சரீரத்தை உயிர்ப்பிக்கிறவர். சாவுக்கு ஏதுவான உங்களுடைய சரீரத்தை தேவன் உயிர்ப்பிக்கிறார் என்று ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அற்புதங்களை செய்கிற தேவன் நம் நடுவில் இருக்கிறார். அதிசயங்களை செய்கிற தேவன் நம் நடுவில் இருக்கிறார். அவரை நாம் நம்பக்கூடுமானால், அவருக்கு நாம் கீழ்ப்படிந்தால், நம்முடைய வாழ்க்கையிலே இயலாத காரியங்கள் நடக்க இயலாது என்று நாம் நினைக்கிற காரியங்களை தேவன் நடப்பித்து காட்டுவார். இன்றைக்கும் அவருடைய வல்லமை குறைந்து போகவில்லை. இன்றைக்கும் அவருடைய உண்மை மாறாததாய் இருக்கிறது. இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவன் நமக்கு பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறவராய் காணப்படுகிறார். அடுத்ததாக ஆபிரகாமுடைய பொருளாதார ஆசீர்வாதத்தை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆபிரகாமை அழைத்த தேவன் எவ்வளவாய் பொருளாதாரத்தில் அவரை உயர்த்தினார் என்று சொல்லி ஒரு வேத பகுதி சொல்லுகிறது. ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை இப்பொழுது நாம் படிக்க கேட்போம்.
கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார்.
கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார்.
அவர் சீமானாய் இருக்கிறார்.
அவர் சீமானாய் இருக்கிறார்.
கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும்
கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார்.
வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார்.
ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆபிரகாமை தேவன் எவ்வளவாய் ஆசீர்வதித்திருக்கிறார் பாருங்கள். தேவன் எவ்வளவு உண்மையுள்ளவர். அவரை நம்பி வருகிற ஒருவரும் கைவிடப்படுவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, ஒன்றிலும் குறைந்து போவதில்லை. சங்கீதம் 34:10 சொல்வது போல, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினி கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆபிரகாம் தேவனை தேடினான். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஆடு மாடு ஒட்டகங்கள் பொன் வெள்ளி எல்லாவற்றையும் கொடுத்து ஆசீர்வதித்தார். இந்த சாட்சியை அவனுடைய வீட்டிலே வேலை செய்த வேலைக்காரர்களின் தலைமை அதிகாரியாய் இருந்ததான எலியேசர் என்பவன் அவன் பெண் பார்க்க போன இடத்திலே தன்னுடைய எஜமானை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி மேற்கூறிய வசனங்களை நாம் சொல்ல கேட்டோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு நீங்களும் கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தேவனிடத்தில் கேட்பீர்களானால் தேவன் உங்களுடைய குறைவுகளை நிறைவாக்கி உங்கள் தேவைகளை சந்தித்து உங்களுக்கு பொருளாதார ஆசீர்வாதத்தை தந்து உங்களுடைய மிருக ஜீவன்களையும் அவர் ஆசீர்வதித்து தம்மை நம்பி வந்த நம்மை கர்த்தர் நிச்சயமாக நிறைவான ஆசீர்வாதத்திற்குள் நடத்துவார். ஆபிரகாமின் பொருளாதார ஆசீர்வாதத்தை குறித்து நாம் இதுவரை அறிந்து கொண்டோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்பொழுது வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதலை குறித்து உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்த தேவன் உண்மை உள்ளவராயிருந்தார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், ஆழமாக நம்பினான், உறுதியாக நம்பினான், உறுதியாக பின்பற்றினான். ஆபிரகாமுக்கு தேவன் ஆசீர்வாதத்தை அருளி செய்தார். ஆபிரகாமின் மனைவி வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணி அவள் கர்ப்பந்தரிக்க பலனடைந்தாள் என்று எபிரேயர் 11ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். சாராள் கர்ப்பந்தரிக்க பலனடைந்தாள். சாராள் ஆபிரகாமுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அந்த குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டார்கள். ஈசாக்கு என்றால் நகைப்பு என்று சொல்லி அர்த்தம். மெய்யாகவே அது நகைக்கத்தக்க ஒரு சம்பவமாயிருந்தது.
அது ஆபிரகாமுக்கு வயது இப்பொழுது 100, அவனுடைய மனைவி சாராளுக்கு வயது 90. எனவே அது ஒரு நகைக்கத்தக்க காரியத்தை போல் இருந்தது. அவன் நகைப்பு என்றதான அர்த்தத்தை உடைய ஈசாக்கு என்று சொல்லி அவன் அழைக்கப்பட்டான். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் பொய் சொல்ல மனிதன் அல்ல, தேவன் மனமாற மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொன்னதை செய்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கும் நீங்கள் நம்பிக்கையோடு தேவனுடைய சமூகத்தில் சேர்வீர்களானால் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். உங்களையும் அவர் மகிழ்ச்சியாக்கவும் ஆசீர்வதிக்கவும் விரும்புகிறார். மாத்திரமல்ல, அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவராய் இருந்தார் என்று நாம் அறிந்து கொள்ள ஒரு வசனத்தை படிக்க கேட்போம். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் படிக்க கேட்போம்.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன்,
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன்.
உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம்
பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம்
உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னார். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அந்த ஆபிரகாமினுடைய சந்ததியில் இயேசு கிறிஸ்து வருவார். அந்த இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக பூமியில் உள்ள எல்லா வம்சங்களும் மக்களும் சமுதாய மக்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாய் இருக்கிறது. அந்த சந்ததி இயேசு கிறிஸ்து. புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்துவனுடைய வரலாற்றை நாம் வாசிக்கும் போது மத்தேயு நற்செய்தி நூலிலே 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆபிரகாமுடைய மகனாக தாவீது வந்தார், தாவீதின் மகனாக இயேசு கிறிஸ்து வந்தார் என்று சொல்லி அந்த அவர்களுடைய தலைமுறைகளை குறித்ததான பட்டியல் விவரமாக எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தார். அந்த இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக சகல ஜனங்களும் வம்சங்களும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்து அவர் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டார். அப்பொழுது மனிதர்களை தம் பக்கம் அவர் இழுத்து கொண்டார் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து நமக்காக பலியானார். இயேசு கிறிஸ்து நமக்காக சாபமானார். இயேசு கிறிஸ்து நமக்காக தரித்திரரானார். அந்த இயேசு கிறிஸ்துவை நம்புகிற யாவரும் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யத்தையும், அவருடைய சாபத்தினாலே ஆசீர்வாதத்தையும், அவருடைய மரணத்தினாலே ஜீவனையும் பெற்றுக்கொள்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்கிற, அவரை ஆராதிக்கிற மக்கள் கொடா கொடியாய் இருக்கிறார்கள். இன்றைக்கு உலக நாடுகளில், அநேக நாடுகளில், ஏறத்தாழ 150க்கும் மேற்பட்ட நாடுகளில் இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்ளும் மக்கள் காணப்படுகிறார்கள். அவருடைய சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று ஏற்கனவே ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே 53ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டது. அது நிறைவேறும்படியாக இப்பொழுது அவருடைய சந்ததி அவரை ஆராதிக்கிறார்கள். எனவே இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட உங்களை நாங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்க விரும்புகிறோம். நீங்கள் எங்களோடு இணைந்து இப்பொழுது ஜெபம் செய்தால் தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நாம் எல்லோரும் இப்பொழுது ஜெபிப்போம். பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்து மூலமாக புறஜாதிகளுக்கு வந்தது என்று எழுதப்பட்ட கலாத்தியரின் புஸ்தகத்தில் எழுதப்பட்ட வசனத்தை இப்பொழுது நான் நிறைவு கூறுகிறேன். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இப்பொழுது ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நம்புகிற, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே தொழுது கொள்கிற யாவருக்கும் கிடைக்கிறபடினாலே இப்பொழுது தேவனாகிய கர்த்தர் இந்த நிகழ்ச்சியிலே எங்களோடு கூட ஜெபத்தில் ஈடுபடும் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதித்து அவர்கள் வாழ்க்கையில் இருக்கும் குறைவை நிறைவாக்குங்க, தடைகளெல்லாம் எடுத்து போடுங்க, அவர்களுடைய வியாபாரங்களை செழிக்க பண்ணுங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, மிருகஜீவன் பறவைகளை ஆசீர்வதிங்கன்னு உம்முடைய அடியான் ஜெபிக்கிறேன். மாத்திரமல்ல, அவர்கள் எந்த தொழிலை செய்தாலும் எந்த வியாபாரத்தை செய்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்களுக்கு நன்மை உண்டாக இப்பொழுது நான் உம்முடைய அடியான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்த தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கனம் மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நாம் ஆராதிக்கும் தேவன் நல்லவர், விடுவிக்க வல்லவரே. நாம் ஆராதிக்கும் தேவன் நல்ல.
Pastor K. Paul Emmanuel, Rehoboth IPA City Church, Vilamal, Tiruvarur 610004. Phone number 04366226635. Cellphone 9442339087 9095479262. எங்கள் சபையின் ஆராதனை நேரங்கள்: ஒவ்வொரு ஞாயிறும் காலை 8 முதல் 10 மணி வரை முதல் ஆராதனையும், 10:30 முதல் 12:30 வரை இரண்டாவது ஆராதனையும் நடைபெறும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை 10 முதல் 12 வரை உபவாச ஜெபம் நடைபெறும். எங்களோடு இணைந்து தேவனை ஆராதிக்க வருகை தாருங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.